வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா இந்த ஆழ்மன பயிற்சி இப்போ வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி நாலாவது நாள். என்ன இப்போ அந்த பயிற்சிக்குள்ளே இருந்து வர்றாங்க. அவங்க என்ன சொல்ல போகிறாங்கங்கிறதை இப்போ நம்ம பார்ப்போம். சுமதி அம்மா, இங்கே மிர்த்திகா பேர், மிர்த்திகா எம் வரும். மிர்த்திகா மிர்த்திகான்னு ஒரு அம்மா இருக்காங்க. மிர்த்திகா அவங்க எங்கே இருக்காங்கன்னு முதல்ல கண்டு மிர்த்திகாவை காட்டும். எப்படி காட்டும்னா, அந்த மிர்த்திகா அம்மா உடம்புல ஒரு வெளிச்சம் வரும், இல்லைன்னா ஒரு வாடை வரும். ஒரு வெளிச்சமும் ஒரு வாடையும் வரும். அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். மிர்த்திகா உங்களால் நூற்றுக்கு நூறு முடியும், நூற்றுக்கு நூறு முடியும். எந்திரிச்சு ட்ரை பண்ணுங்க. மனசில் வச்சுக்கிடணும். மிர்த்திகா மிர்த்திகா மிர்த்திகா, அதுதான் முக்கியம். பேர் ரொம்ப முக்கியம். மிர்த்திகான்னு ஒரே ஒரு பேர் தான் இந்த இடத்துல இருக்குது. ட்ரை பண்ணுங்க. மிர்த்திகா. அந்த அம்மா உடம்புல ஒரு வெளிச்சம் வரும், இல்லைன்னா உங்களை ஒரு வெளிச்சம் கூட்டிகிட்டு போகும், இல்லைன்னா ஒரு வாடை கூட்டிகிட்டு போகும். மிர்த்திகா மிர்த்திகா மிர்த்திகான்னு மனசில் சொல்லணும். சொன்னா தான் அந்த அம்மாவை நோக்கி நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். நல்லா காதை தடவணும், நல்லா காதை தடவணும், கண்ணை தடவணும், மூக்கை ஸ்மெல் பண்ணணும், ஸ்மெல் பண்ணணும். அப்புறம் இது கையை நல்லா தேய்க்கணும். மிர்த்திகா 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 அப்படியே நினைங்க. மிர்த்திகா மிர்த்திகா மிர்த்திகா. நல்ல மூச்சிழுங்க, நல்ல மூச்சிழுங்க, நல்ல மூச்சிழுங்க, மூச்சிழுங்க, நல்ல மூச்சிழுங்க. மிர்த்திகா. அந்த அம்மாவை தொட்டுட்டீங்களா? தொட்டுட்டீங்களா? ஓகே. இப்போ அந்த அம்மா எப்படி இருக்கிறாங்க? பொசிஷன், அவங்க பொசிஷன் எப்படி இருக்காங்க? எப்படி இருக்காங்க?
உட்காந்து தான் இருக்காங்க.
ரைட், வெரி குட். உட்காந்துருக்காங்க. சரி, அப்படியே வாங்க. அதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். உங்கள் இடம் நல்லா தெரியும். உங்கள் ஆழ்மனம் உங்கள் இடத்துல போய் உட்கார வைக்கும். ரைட், ஆ உட்காரு உட்காரு. ரைட், கண்ணை கழட்டிருங்க.
ரைட், உங்கள் கண்ணை நல்லா தொடச்சிக்கிடுங்க. அம்மா, நீங்கள் அந்த பயிற்சி முடிஞ்சு வந்தீங்க. இங்கே மிர்த்திகா மிர்த்திகா ஒரு அம்மா இருக்குன்னு சொன்னேன். எப்படி அந்த அம்மாவை உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சது?
இல்லை, ஒரு வெளிச்சம், லைட் வெளிச்சமாக இருந்தது.
அந்த அம்மா மேலே ஒரு வெளிச்சம் வந்தது, அந்த அம்மா தான் இருக்கும்னு கண்டுபிடிச்சிட்டீங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க?
நான் உசிலம்பட்டியில் இருந்தேன்.
உசிலம்பட்டியில். உசிலம்பட்டியிலேருந்து வந்திருக்கிறீங்க. என்ன மாதிரி தொழில் பண்ணுறீங்க சொல்லுங்கம்மா.
நான் ஒரு spareparts கடை வச்சுருக்கேன்.
Very good. உசிலம்பட்டியில் நீங்கள் ஒரு spareparts கடை வச்சுருக்கிறீங்க. உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் சுமதி.
சுமதி. ஐயா பாருங்க ஐயா, இந்த அம்மா பேர் சுமதி. உசிலம்பட்டி தேனி போகிற வழியில் இருக்குது. இப்போ விருதுநகர் Dynamic Brain School இல் இருக்கிறோம். இங்கேருந்து உசிலம்பட்டி கிட்டத்தட்ட முப்பது முப்பது அறுபது எழுபது கிலோமீட்டர்லேருந்து இந்த அம்மா பயிற்சி படிக்க வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு நாலாவது நாள் இந்த ஆழ்மன பயிற்சி பண்ணுறாங்க. அதில் அந்த அம்மா, ஒரு அம்மா மிர்த்திகா மிர்த்திகான்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மாவை போய் கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன குறிக்கோளோட இந்த பயிற்சி படிக்க வந்தீங்க? இப்போ நாலாவது நாளில் எந்த நிலைமைக்கு வந்திருக்கிறீங்க? உங்கள் எதிர்கால குறிக்கோள், இலட்சியம், நோக்கம், இலக்கு என்னம்மா?
நான் அமை அமைதியாக கொஞ்சம் கோவப்பட்டு பேசுவேன், அதை கொஞ்சம் குறைக்கணும் அந்த மாதிரி அந்த மாதிரி எண்ணத்தில் வந்தேன்.
சரி, வெரி குட். ம் ம்
ஆனால் இங்கே வந்த பிறகு தெரியுது, இனி எவ்வளோ கற்றுக்கிற வேண்டியது இருக்குது.
ம்
வர்ம புள்ளிகள் இதெல்லாம் நிறைய கற்றுக்கிட்டு
சரி,
வர்மக்கலையும் சேர்த்து இது பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு இது.
ம் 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 அதாவது நீங்கள் ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, spareparts கடை வச்சுருக்கிறீங்க.
ஆமாம், ஆமாங்க.
உங்களை அறியாமல் உங்களுக்கு கோபம் வரும்.
ம்,
அந்த கோபத்தை குறைக்கணும்னு வந்திருக்கிறீங்க.
ஆமாம்.
ஒன்று. ரெண்டு, நம்முடைய ஆற்றலை நிறைய கூட்டணும், வர்ம புள்ளிகள் பூரா தெரிஞ்சிட்டு அந்த வர்மக்கலை கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சுக்கிடணும். அந்த வர்ம தூண்டல் மூலம் நிறையா நமக்கு சக்தி நிறையா கிடைக்கும், நம்ம யாருங்கிறத உணரலாம். அந்த அந்த உணர்வோடு வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு நாலாவது நாள் பயிற்சி. இந்த நாலாவது நாள் பயிற்சியில் எவ்வளவு தூரம் உங்கள் ஆழ்மன பயிற்சியில் நீங்கள் எவ்வளோ தூரம் முன்னேறி இருக்கிறீங்கம்மா?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இத்தனை நாளே கூட கொஞ்சம் ஸ்பீடாக தான் வருவேன்.
ம்
bike எடுத்துட்டேன்னா எழுபது கிலோமீட்டர் அந்த மாதிரி வருவேன்.
ஓ, எழுபது கிலோமீட்டரும் உங்கள் ஸ்கூட்டரில் தான் வர்றீங்க.
எழு ஸ்கூட்டரில் தான் இல்லை, எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடாக வருவேன்.
சந்தோஷம். ஆ ம்
ஆனால் இன்னைக்கு காலையில் அப்படின்ற மாதிரி இல்லை, நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு போவோம்
ம் ஆ ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துருச்சு.
வந்துடுச்சு.
இதுக்கு முன்னால் ரொம்ப ஸ்பீடாக போவீங்க, இப்போ அந்த ஸ்பீடு இன்னைக்கு குறைஞ்சிருச்சு.
ஆமாம், படபடான்னு போவேன். குறைஞ்சிடுச்சு.
ரைட். அதுக்கு அடுத்தது உங்கள் ஆழ்மனம் வேறு என்னென்னலாம் சொல்லுது?
எல்லாமே எல்லாமே பக்கத்துல இருக்கிற மாரி தெரியுது.
ம் எது எடுத்தாலும் நமக்கு பக்கத்திலே அருகாமையிலே இருக்கிற மாதிரி தெரியுது, தோணுது.
எல்லாமே நம்மளுக்கு வந்து எது எடுத்தா நம்ம வேகமா வேகமாவே கிடைச்சிரும் அப்படின்ற மாரி தோ- தோணுது. ம்.
உங்களுடைய எதிர்கால இலக்கு, எதிர்கால நோக்கம் என்ன? இன்னைக்கு நாலாவது நாள், இன்னி நாலு நாள் படிக்க போறீங்க. இதில் உங்களுடைய எதிர்கால வெற்றி என்ன, குறிக்கோள் எது சம்பந்தமாக இந்த ஆழ்மன பயிற்சி உங்களுக்கு ஒரு சாதனை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
என்னோடது வந்து பிஸ்னஸ்ல நல்லபடியா வரணும்.
Very good.
அந்த இது என்னோட இது.
பிஸ் ஆ உங்கள் பார்க்கக்கூடிய பிஸ்னஸில் பெரிய வளர்ச்சி ஆகணும், அதுக்கு ஆழ்மனம் முழுசாக பயன்படும் நம்பி வந்திருக்கிறீங்க.
மகிழ்ச்சி ஆகணும். ம். ஆமாங்க.
எந்த அளவுக்கு இப்போ நூறு பர்சன்ட், ஜீரோ பர்சன்ட்லேருந்து நூறு பர்சன்ட், இப்போ எத்தனை பர்சன்ட் நீங்கள் அச்சீவ் பண்ணியிருக்கிறீங்க?
நான் வந்து இப்போதைக்கு ஒரு ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்திருப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓ, இன்னைக்கு நாலாவது நாளில் உங்களால் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் சாதிச்சிருக்கோன்னு நினைக்கிறீங்க, அப்படித்தானே?
ம். நினைக்கிறேன். ஆமாய்யா.
இந்த நாலு நாளையில் இருபத்தஞ்சி பர்சன்ட் சாதிக்கிறோம்னு நினச்சிருக்கிறீங்க. அந்த முதல்ல முதல்ல இந்த வந்து பயிற்சி ஆரம்பிக்கிற அன்னைக்கும் இன்னைக்கு நாலாவது நாள் பயிற்சி முடிகிற அன்னைக்கும் உங்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக என்ன மாற்றங்கள் தெரியுதுமா?
எனக்கு வந்து அந்த டயர்ட்னஸ் இல்லாத மாதிரி இருக்குய்யா.
சரி.
இப்போ நம்ம இங்கேருந்து அங்கே போயிட்டு திரும்ப அங்கே போய் வேலைக்கு போயிட்டு திரும்ப நான் கடைக்கு போய் அங்கேருந்து திரும்ப ஆஃபீஸ் போவேன், வீட்டுக்கு போவேன்.
ம் ம் ம்
ஆனால் டயர்டே இல்லை.
இப்போ அந்த உங்களுக்கு உற்சாகமாக இருக்குது, ஒரு டயர்ட்னஸ் தெரியல.
ம். தெரியல.
முன்னால் உங்களுக்கு நிறைய டயர்ட்னஸ் தெரியும்.
ம். அதாவது நம்ம இவ்வளோ தூரம் போகிறோன்னா கொஞ்ச நேரம் உட்காருவோம் அந்த மாதிரியாவது தோணும் இல்லையா?
இப்போ ம் ம்
ஆனால் அந்த மாதிரியெல்லாம் தோணலை. அங்கே போனோன்னா அங்கே வேலை பார்க்குறோம், அடுத்து வீட்டுக்கு போகிறோம், வீட்லேயும் வேலை, அடுத்து இந்த மாதிரி இருக்கிறதுனால ஆனால் டயர்ட்னஸ் அந்தளவுக்கு தெரியல.
இப்போ எவ்வளோ ஓகே, உங்களுக்கு சுத்தமாக உங்கள் டயர்ட்னஸ் தெரியலை.
ம்.
உசிலம்பட்டிலேருந்து எழுபது கிலோமீட்டர் ஸ்கூட்டரில் வந்திருக்கிறீங்க, திருப்பி இந்த பயிற்சி முடிக்கிறீங்க, திருப்பி எழுபது கிலோமீட்டர் போகிறீங்க, அங்கே போய் உங்கள் கடை வேலையை பார்க்குறீங்க, அதை முடிச்சுட்டு வீட்டு வேலை பார்க்கிறீங்க. முன்னால் இவ்வளோ தூரம் எல்லாம் அலைஞ்சால் உங்களுக்கு அலுப்பாக இருக்கும், டயர்டாக இருக்கும். இப்போ அலுப்புங்கிறது உங்களுக்கு சுத்தமாக தெரியலை.
தெரியல.
அப்போது உங்கள் ஆழ்மனம் இதெல்லாம் ஒவ்வொன்றையும் இப்படி செய்யணும், இப்படி செய்யக்கூடாது அங்கிறத சொல்லி கொடுக்குதா? நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
இல்லை, சொல்லியும் கொடுக்குது. இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வர இருக்கிற மாதிரி இருக்குது.
சொல்லி கொடுக்குது. ஆ ஆ எப்பவும் ஒரு சுறுசுறுப்பாக இருக்கணும்னு சொல்லி கொடுக்குது, உங்கள் ஆழ்மனம் சொல்லி கொடுக்குது.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்குது. சொல்லிக்கணும்.
அப்போது இந்த நாலு நாளையில் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. வரும்போது ஒன்றுமே தெரியாமல் வந்தீங்க, இப்போ இருபத்தஞ்சி பர்சன்ட் ஜெயிச்சிட்டீங்க. எட்டாவது நாள் உங்களால் நிறைய சாதனை பண்ண முடியும், அப்படித்தானம்மா?
ஆமாங்கய்யா.
இப்போ பார்க்க பார்க்க அதுவும் ஒரு பெண், இந்த ஒரு பெண்ணாக இருக்கிறீங்க, இந்த பயிற்சி முடித்த உடனே உங்களுக்கு வேற என்ன நிறைய உங்கள் இலக்கு குறிக்கோள் வேற என்ன வச்சிருக்கிறீங்க?
அதான் ஐயா நான் சொல்கிறேன். எனக்கு வந்து இந்த மருத்துவம் சார்ந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ
அந்த இதில் அந்த வர்மக்கலையில் அதை கற்றுக்கிட்டு நம்ம அதையும் பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு.
ம் ம் இந்த உங்க ரெகுலரா பார்க்கக்கூடிய spareparts வேலையும் பார்த்துக்கணும், இந்த வர்மம் தெரிஞ்சு மற்றவங்களுக்கு ஒரு மருத்துவமும் பண்ணணும், அதாவது அவங்களை குணப்படுத்தணுங்கிற ஒரு இலக்கு இருக்கு.
பண்ணணும்.
அப்போ ரெண்டு குறிக்கோள்ல வந்திருக்கிறீங்க.
இலக்கு இருக்கு.
ஒன்று, உங்க spareparts கடையை பெருசுபடுத்தணும், அது என்ன வேலை செஞ்சாலும் டயர்டா இருக்கக்கூடாது, அலுப்பா இருக்கக்கூடாது, ஒன்று. இதுக்கு அடுத்தது இந்த வர்மக்கலையும் இந்த ஆழ்மனம் கலையும் படித்து ரொம்ப பேரை ஆழ்மனத்து மூலமும் வர்மக்கலை மூலமும் நோய்களை குணப்படுத்தணுங்கிற ஒரு குறிக்கோள் இருக்கு.
இருக்கு.
அதுக்காகத்தான் வந்திருக்கிறீங்க. நன்றிம்மா. இந்த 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 ரெண்டு விஷயங்களுக்காக எங்களை நோக்கி வந்து இந்த நாலு நாளையில இருபத்தஞ்சி பர்சன்ட் ஜெயிச்சிட்டேன், நான் ரொம்ப தெம்பா இருக்கேன், எனக்கு அலுப்பே தெரியலை, எழுபது கிலோமீட்டர் வந்து எழுபது கிலோமீட்டர் போய் அங்கே நான் உட்காரும்போது எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும், இப்போ எனக்கு ஒன்றுமே தெரியலை, நான் சந்தோஷமா இருக்கேன், பிரிஸ்காக இருக்கிறேன், என்னுடைய ஆழ்மனம் என்னை எப்போ பார்த்தாலும் சந்தோஷமா வச்சுக்கிடுது. இப்படி அற்புதமாக சொன்ன உங்களுக்கு Dynamic Brain School சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்மா. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.